ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா எங்கள் வீட்டில் சத்தியநாராயணர் பூஜை பண்ணுற வீடியோ தான். சத்தியநாராயணர் பூஜை வந்து ரொம்பவே விசேஷங்க. இந்த பூஜையை கட்டாயமாகவே நீங்கள் எல்லாருமே பண்ணணும். இந்த வீ வீடியோ வந்து ரொம்ப எளிய முறையில் எவ்வளோ வந்து சுலபமாக நம்ம வந்து பண்ணலாம், ரொம்ப சீக்கிரமாக வந்து முடிக்கிற மாதிரியான ஒரு பூஜை தான். ரொம்ப ஈஸி தாங்க. ஆனால் இந்த இந்த பூஜையை பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பலகை எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு பட்டு துணியால் வந்து அந்த பலகையை வந்து நல்லா அந்த பலகையை நல்லா அலசிட்டு தண்ணி வச்சு தொடச்சிட்டு பட்டு துணியால் அந்த ப பலகையை நான் ஒரு மூடிட்டேன். ஃபுல்லாக அந்த பலகையை கவர் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே இந்த சத்யநாராயணர் ஃபோட்டோ இது கட்டாயம் வேணுங்க. இந்த பூஜை பண்ணுறதுக்கு இந்த ஃபோட்டோ கட்டாயம் வேணும். நீங்கள் இந்த ஃபோட்டோ வாங்கிக்கோங்க. நிறைய கோயில் வாசல்களில் கிடைக்கும். நான் இந்த ஃபோட்டோ எங்கே வாங்கினேன்னா சாலைக்குமாரர் கோயில்னு திருநெல்வேலியில் இருக்குது. அந்த கோயில் வாசல் அங்கனக்குள்ளே நிறைய ஃபோட்டோ கடை இருக்குது, அங்கே தான் வாங்கினேன். அவருக்கு ரொம்பவே பிடித்தமான பொருள்னா நம்மளுக்கு போடுற மாலையில் வந்து துளசி மாலை தாங்க. நான் துளசியும் அப்புறம் நான் பிச்சி பூவும் வாங்கிக்கிட்டேன். பின்னாடி வந்து கவர் பண்ணுறதுக்கு அந்த க்ரீன் கலரில் நான் வந்து ஒரு தர மாதிரி நான் போட்டு ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப சிம்பிள் தாங்க. நிறைய பூக்கள்லாம் வாங்கலை, பிச்சி பூ வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி விநாயகர் சதுர்த்திக்காண்டியும் சேர்த்து வாங்கும் போதே துளசியும் நான் வாங்கிக்கிட்டேன் இந்த பூஜையை வந்து பண்ணுறதுக்காக. நல்லா ஒரு ரோஸ் மூணு வச்சுக்கிட்டேன். ரொம்ப சிம்பிளாக எவ்வளோக்குள்ளே பண்ணலாமோ அவ்வளோக்குள்ளே பண்ணுறோம். ரெண்டு சைடு விளக்கு வைக்கிறது ரொம்ப முக்கியம், கட்டாயம் வைக்கணும். அது பெரிய விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை சின்ன விளக்கு அப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரெண்டு சைடு விளக்கு வைக்கிறது மட்டும் ரொம்பவே முக்கியம். அதை நீங்கள் வச்சுக்கோங்க. போ ஃபோட்டோவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து இலை, மூணு இலை போடணுங்க. இலையை வரிசையாக மூணு இலையை நான் வரிசையாக போட்டுக்கிட்டேன். இந்த பூஜை வந்து நம்ம பண்ணுறது அவ்வளோ அவ்வளோ வந்து நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த பூஜையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறின பிறகு தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. நீங்கள் ஒரு வேண்டுதல் நினச்சிக்கோங்க. இப்போ கூட இந்த வீடியோ பார்க்கும் போதே கூட நீங்கள் ஒரு வேண்டுதலை நினச்சிக்கலாம், உங்களுக்கு ரொம்ப நாள் நடக்காமல் இருக்குன்னு சொல்லி. அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறினதுக்கு அப்புறமா வந்து இந்த நீங்கள் பூஜையை பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு தடவை அந்த பூஜையை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணியே ஆகணுங்க கட்டாயம். கலசம் ரொம்ப முக்கியங்க. நம்ம கலசம் வச்சு வந்து வழிபடணும். கலசம் வைக்க முடியலனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஃபோட்டோ வச்சு கூட உங்களால் ஃபஸ்ட்டு முதல் முதல்ல ஆரம்பிக்கும் போது சிம்பிளாக ஆரம்பிச்சிக்கலாம். கலசம் வந்து சில்வரை தவிர நீங்கள் வேறு எதனாலும் எடுத்துக்கலாம். சில்வர் மட்டும் நீங்கள் வைக்காதீங்க. வெள்ளியில் வச்சுக்கலாம், பித்தளையில் வச்சுக்கலாம். சில்வர் மட்டும் வேணாம், அதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. எல்லா பக்கமும் வந்து சந்தன குங்குமமும் கட்டாயம் வச்சே ஆகணும். அதுக்கடுத்து நம்ம நெல் அப்படி இல்லைன்னா அரிசியை வந்து இது பண்ணிக்கலாம். விநாயகர் ரொம்ப முக்கியங்க. நான் விநாயகர் மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சுருக்கேன். ஏன்னா விநாயகர் வந்து நம்மளுடைய பூஜைக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முதலாவதாக விநாயகர் தான் வைக்கணும். விநாயகரையும் நான் வச்சாச்சு. அதாவது கலசத்துக்கு வைக்கிறதுக்கு கீழே வந்து இலைக்கு மேலே வந்து பச்சரிசி பரப்பிக்கலாம், அப்படி இல்லைன்னா நெல். நான் வந்து பச்சரிசி பரப்பியிருக்கேன், நீங்கள் நெல்லும் பரப்பிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான்.
அதுக்கு மேலே நம்ம கலசத்தை வச்சுக்கலாம். கலசத்தில் வந்து பச்சரிசி கிடையாது, நான் தண்ணி. நம்ம வரலட்சுமி விரதத்துக்கு பச்சரிசி போடுவோம். இதுக்கு வந்து நம்ம தண்ணி தான் ஊற்ற போகிறோம். தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். அதான் சுத்தமான தண்ணியாக நம்ம வந்து இதில் ஊற்றிக்கணும். ஒரு முக்கால் பங்கு ஊற்றிக்கோங்க. நான் வந்து இந்த பூஜைக்கு வந்து ஒரு சின்ன கலசமாக யூஸ் பண்ணியிருக்கேன். வரலட்சுமி விரதத்துக்கு வந்து நான் ஒரு குடம் மாதிரி யூஸ் பண்ணுவேன். இதுக்கு ஒரு செம்பு மாதிரியான கலசமே நான் பயன்படுத்துகிறேன். ஏன்னா அந்த ஃபோட்டோ வந்து மறையக்கூடாது, நம்ம கலசம் வச்சாலும் ஃபோட்டோ தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த கலசத்தை நான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் முதல் முதலாக இந்த கலசம் தான் வரலட்சுமி விரதத்துக்கும் நான் ஆரம்பிக்கும் போது வச்சுருந்த கலசம் இதுதான். பச்சை கற்பூரம், வாசனை பொருட்கள் எல்லாமே போட்டுக்கலாம். பச்சை கற்பூரம், எலுமிச்சை, ஏலக்காய், ஜாதிக்காய், இது எல்லாமே வாச அப்புறம் மஞ்சள், சந்தனம், அப்புறம் பன்னீர், இப்படி எல்லா வாசனை பொருட்கள் எல்லாமே இந்த கலசத்தில் நம்ம போட்டுக்கலாம். இந்த பூஜையை நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த பூஜையை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா அந்த பூஜையை பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லலாம். இல்லை வேண்டுதல் நிறைவேற நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பண்ணுறதுனாலும் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் இந்த பூஜையை என்னுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் தாங்க பண்ணுறேன். நான் என்னுடைய என்ன வேண்டுதல் நிறைவேறிச்சு, எவ்வளோ நாள் நிறைவேறிச்சு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் என்னுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா தான் இந்த பூஜை பண்ணுறேன். பன்னீர், இந்த வாசனை பொருட்கள் எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் வந்து மாங்கொலை வச்சுக்கலாம். மாங்கொலை வச்சுட்டு தேங்காய் வந்து குடுமி தேங்காய் வாங்கிக்கோங்க. ஃபுல்லாக மஞ்சள் தடவி வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அப்புறம் தேங்காயிலையும் சந்தன குங்குமம் வச்சுக்கலாம். அப்புறம் நாராயணருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நாமம் மாதிரியும் கீழே வந்து நீங்கள் போட்டுக்கலாம் சந்தன குங்குமம் வச்சதுக்கு அப்புறமா. இந்த பூஜையை வந்து நீங்கள் ஒரு தடவை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாமே. கட்டாயம் நீங்களே பண்ணி பார்த்துட்டு சொல்வீங்க. ஏன்னா வந்து இந்த பூஜையை வந்து நான் ஆல்ரெடி வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இல்லை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை பண்ணேன். பண்ணிவிட்டு அந்த ஒரு தடவை பண்ணினதுக்கு அப்புறம் வந்து நான் விட்டுட்டேன். அடுத்த வருஷம் நான் பண்ணாமல் விட்டுட்டேன். அதுக்கடுத்து நான் வந்து இந்த பூஜை, இந்த ஃபோட்டோ இருக்கும்போது எனக்கு ஞாபகம் வரும்ல, இந்த ஃபோட்டோவை பார்க்குற நேரம்லாம் என் சத்யநாராயணோட ஞா அப் அப்போ வாங்கின ஃபோட்டோ தான் இந்த ஃபோட்டோ கூட. அந்த பூஜைக்காண்டியே நான் வாங்கினது ஃபோட்டோ தான் இது. அதுக்கடுத்து இந்த பூஜையை நான் பண்ணாமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் வந்து என்னுடைய வேண்டுதல் ஒன்று வச்சு நான் அந்த பூஜையை பண்ணுறேன் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன். ஆனால் அந்த வேண்டி நான் அந்த வேண்டுதல் எனக்கு நிறைவேறிட்டு அதுக்கப்புறம் அந்த பூஜையை பண்ணதுக்கு வந்து நான் வந்து அப்படியே நாளை இழுத்துகிட்டே இருந்தேன். இப்போ பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம், அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் நவதானியங்கள் கட்டாயமாக நவதானியங்கள் வந்து வைக்கணுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு நவகிரகத்தில் உள்ள கடவுளையும் வந்து நம்ம வேண்டிக்கணும். இந்த பூஜையில் வந்து இது ஒரு சிறப்பு அம்சம் சொல்லலாம். கட்டாயமாக இதை வைக்கணும். நீங்கள் வந்து நவதானிய பாக்கெட்னே சொல்லி நீங்கள் வாங்கலாம். நீங்கள் பெருசு இல்லாட்டா கூட சின்னதாக ஒரு பாக்கெட் இருக்குது. நான் அப்படி தான் வாங்கினேன். அதில் எல்லாமே கலந்துருந்தது. நான் தான் வந்து அதை பிரித்து பிரித்து எடுத்தேன். நவதானியம் பாக்கெட்னா அது ரொம்ப இல்லை, இருபது ரூபா தான் இருக்கும், ரொம்பலாம் கிடையாதுங்க. அதான் சொல்கிறேன்லங்க, இவ்வளோ சிம்பிளான ஒரு பூஜை வந்து ரொம்பவே சிம்பிளாக தான் நான் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் பண்ணலாம். நிறைய பேர் வந்து ஐயர் கூப்பிட்டு பண்ணுவாங்க. நான் ஐயர்லாம் கூப்பிட்டு பண்ணலைங்க. ஃபஸ்ட்டு பண்ணும்போதும் சரி இப்போவும் சரி ஐயர்லாம் நான் கூப்பிட்டு, ஏன்னா ஐயர்லாம் நம்ம கூப்பிட்டு பண்ணால் ஒரு பெரிய செலவை நமக்கு வச்சுருவாங்க. அவங்க எழுதி கொடுக்குற ஜாமான் கட்டாயம் வாங்கி கொடுக்கணும். நான் வந்து அந்தளவுக்கு நமக்கு வசதி இல்லை. ஒரு காலத்தில் அவர் மாற்றட்டும், அந்த நிலைமைக்கு நம்மளை மாற்றினா நம்ம கட்டாயம் அந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போதைக்கு நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பண்ணுறேன். நவதானிய பாக்கெட்டே அந்த இருபது ரூபா தாங்க. அதில் எல்லா தானியங்களும் கலந்துருந்துச்சு. நான் தனியாக மொதல் நாளே வாங்கி அதை வந்து பிரித்து எடுத்தேன். பொறுமையாக ஒவ்வொன்றா பிரித்து எடுத்ததில் எனக்கு எல்லாமே இவ்வளோ கிடச்சிருக்கு. இதில் எள்ளும் அதுக்கடுத்து வந்து நெல் இல்லை. நெல்லுக்கு பதிலாக தான் நான் பச்சரிசி வச்சுருக்கேன். ஏன்னா நெல் அரிசி எல்லாமே நமக்கு சமங்கிறதுனால நான் நெல்லுக்கு பதிலாக தான் பச்சரிசி வச்சுருக்கேன். எள்ளுமே நெல்லும் மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லாமே அதில் இருந்தது. அப்புறம் பால் ரொம்ப முக்கியங்க. பசும்பால் வாங்கி பாலுமே இந்த பூஜைக்கு நம்ம வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப கட்டாயம். இது எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு செலவுன்னு கிடையாது, ரொம்ப கம்மியான அளவில் தான் இருக்கும். ஒரு அஞ்சு நெய்வேத்தியம் நான் பண்ணிக்கிட்டேன். நீங்களுமே வந்து கட்டாயம் ஒரு அஞ்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. இல்லை அஞ்சு பண்ண முடியாட்டா கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு நெய்வேத்தியம் மட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து அஞ்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கிட்டேன். லெமன் சாதம், சக்கரை பொங்கல், அப்புறம் பஞ்சாமிர்தம் ரொம்ப மஸ்ட்டுங்க. உங்கள் இருக்கிற பழங்களை வச்சு இந்த பஞ்சாமிர்தம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பூஜைக்கு வந்து சத்யநாராயணருக்கு வந்து பஞ்சாமிர்தம் ரொம்பவே முக்கியமான ஒன்று. அடுத்து வந்து நான் வந்து கோதுமை ரவையில் வந்து கேசரி பண்ணிக்கிட்டேன். அதுக்கடுத்து பொங்கல், வெண்பொங்கல், இந்த அஞ்சு வகையான பிரசாதத்தை நாங்கள் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் நவதானியங்கள் எல்லாமே. இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து இவ்வளோ சிம்பிளாகவே பண்ணிக்கலாம். ரொம்பலாம் நமக்கு செலவு ஆகாது. அதனால் ரொம்ப எவ்வளோக்குள்ள எளிமையாக பண்ண முடியுமோ அந்த வகையில் தான் நான் ரொம்ப எளிமையாகவே பண்ணியிருக்கேன். நீங்களுமே இந்த பூஜையை ஒரு தடவை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. வேண்டுதலை மனசில் நினச்சிட்டு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் கூட நீங்கள் வந்து இந்த பூஜையை பண்ணிக்கலாம். உடனே நான் என்னுடைய கதையெல்லாம் திரும்ப ஆரம்பிக்கேன். உடனே நான் வந்து இப்போ பண்ண அந்த வேண்டுதல் எனக்கு நிறைவேறிட்டு இப்போ பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம். அப்புறம் என் ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிட்டாங்க. அவங்க இல்லாமல் நம்ம தனியாக பண்ணவா, அவங்க வந்ததுக்கப்புறம் பண்ணிக்கலாம். அப்படியே நான் வந்து நாளை வந்து தட்டி கழிச்சு, நமக்கு ஒரு வேண்டுதல் நிறைவேறின பிறகு நமக்கு வந்து சரி அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு அசால்ட்டு வரும்ல, அந்த அசால்ட்டு எனக்குமே வந்தது.
நான் உடனே சரி அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட மனசுல நான் ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வருது, இந்த பூஜை நம்ம நேர்ந்தமே பண்ணலை, ஒரு தடவை பண்ணிட்டு விட்டுட்டோமே, இப்போ ரீசெண்டாக அந்த இந்த வேண்டுதலையுமே நான் வச்சு அதுவுமே எனக்கு நடந்துட்டே நான் பண்ணணுமேனு எனக்கு மனசில் தோணுது. ஆனாலும் மெல்ல பண்ணிக்கலாம் மெல்ல பண்ணிக்கலான்னு நான் ரொம்பவே அசால்ட்டாக இருந்தேன். எங்கள் வீட்டுக்கு ஒருத்தங்க வந்து எதிர்பாராத விதமாக அந்த வரலட்சுமி விரதத்துக்கு வந்தவங்க இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு, நீங்கள் வந்து சத்யநாராயணர் பூஜை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், சத்யநாராயணர் பூஜை நான் பண்ணினேன், ஒரு வருஷம் தான் பண்ணினேன், அப்புறம் விட்டுட்டேன்னு சொன்னேன். அவங்க தான் அப்போ சொன்னாங்க, நான் இந்த பூஜையை வந்து விடாமல் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பூஜை வந்து ஐயர் வச்சு அவங்க ரொம்பவே சிறப்பாக பண்ணுவாங்களாம், ரொம்ப பெருசாக பண்ணுவாங்களாம். நீங்கள் ஒரு தடவை பண்ணிவிட்டு அப்படி விடக்கூடாது, நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் ரொம்ப நான் வந்து மொத மொதல் பண்ணும்போது ரொம்பவே செலவு பண்ணி ஐயர் கூப்பிடலையே தவிர மற்றபடி நிறைய வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக என்னோடய தகுதிக்கு மீறி நான் பண்ணேன்னு சொல்லலாம். அதனால வந்து நமக்கு பண்ணாமல் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க சொன்னாங்க, நீங்கள் ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம், அவருக்கு தேவை வந்து ஒரு பிரசாதம், முக்கியமாக வந்து நீங்கள் பஞ்சாமிர்தம் வச்சா கூட போதும், ரொம்ப சிம்பிளாகவே இந்த பூஜையை நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு அப்போ என்ன தோணுச்சுன்னா, சத்திய நாராயணரே வந்து இந்த பூஜையை எனக்கு பண்ணுன்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு கேட்டுட்டு நீங்கள் பண்ணுங்க, அதுவும் அவங்க தான் சொன்னாங்க, நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணுங்க. நான் ஒன்று சொன்னேன், தட என்னன்னு தெரில, அதை பண்ணணும்னு நினைக்கிறேன், தடங்களாகவே எனக்கு வந்துட்டுருக்குன்னு அவங்க சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே நீங்கள் பண்ணுங்க, விநாயகர் அந்த அன்னைக்கு விநாயகர் பொதுவாகவே நமக்கு தடைகள் நீக்க வருவார், அந்த நேரத்தில் நீங்கள் பண்ணுறதுனால கட்டாயம் உங்களுக்கு இந்த தடங்கல் வராது, நீங்கள் நல்லபடியாக அந்த பூஜையை பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்லும் போது எனக்கு உண்மையாகவே வந்து அந்த நிமிஷம் வந்து எனக்கு ரொம்பவே உடம்பெல்லாம் புல்லரிச்சிட்டுங்க. சத்தியநாராயணரே வந்து நீ என் பூஜையை பண்ணு அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு இருந்தது. உடஞ்சு உடனே நான் முடிவு பண்ணேன், ஓகே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு நாள் விரதங்க இதுக்கு, அதுவும் உங்களுடைய உடம்பு சூழ்நிலையை பொறுத்தே நீங்கள் இருக்கலாம். நான் வந்து காலையிலேருந்தே பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இந்த பூஜையை முடிகிற அளவுக்கும் நான் விரதம் இருந்தேன். அது உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் எப்படினாலும் இருந்துக்கலாம். இந்த பூஜைக்கு வந்து நான் ரொம்ப எவ்வளோக்குள்ள எளிமையாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எளிமையாக தான் பண்ணியிருக்கேன். இந்த எளிமையிலே நீங்கள் பண்ணலாம். ஆனால் விடாமல் வந்து வருஷத்துக்கு ஒரு கையாவது நீங்கள் பண்ணணும். ரொம்ப சிம்பிளான ஒரு பூஜை தாங்க. துளசி மட்டும் தான் வாங்கியிருக்கேன். அர்ச்சனைக்குமே அந்த நூற்றி எட்டு அர்ச்சனை வந்து நமக்கு சத்தியநாராயண அர்ச்சனை மந்திரம்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா கூகுள்லேயே உங்களுக்கு கூகுளில் பார்த்தா நானே படித்து துளசியில் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நவகிரகங்களுக்கு ஒவ்வொரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன். அந்த ஒவ்வொரு மந்திரம் தெரியாதனால நான் அந்தந்த கிரகங்கள் சூரியன் அப்புறம் செவ்வாய் இப்படி நினச்சிக்கிட்டேன் மனசில், அவ்வளோதான். அப்புறம் ஒவ்வொரு அத்தியாயத்தை வந்து நான் யூடியூப்பில் போட்டு விட்டுட்டு அந்த அத்தியாயத்தை படிக்கிறதை வந்து நாங்கள் எல்லோரும் வீட்டில் குடும்பத்தோடு கேட்டுட்டு இருந்தோம். ஃபுல்லாக பூஜை பண்ணுறது ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிச்சு. அந்த அத்தியாயத்துக்கு கேட்க கதையை கேட்குறது தான் ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு. ரொம்ப சூப்பராக சிம்பிளாக வந்து கும்பிட்டாச்சு. ரொம்ப மன திருப்தியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் நீங்கள் பண்ணுற வந்து பலகாரம், அதாவது நெய்வேத்தியம் எல்லாமே வந்து ரொம்ப கம்மியாகவே பண்ணுங்கள். ஏன்னா இந்த சத்தியநாராயணருக்கு பண்ணுற நெய்வேத்தியம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. எல்லாமே நம்ம சாப்பிட்றணும். அது மாதிரி நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சு கூப்பிட்டு பண்ணலாம். இல்லை உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தர் மட்டும்னாலும் கூப்பிட்டு நீங்கள் இந்த பூஜையை பண்ணுங்கள். ரொம்பவே சிறப்பாக அந்த பூஜையை பண்ணி முடிச்சோம். ரொம்ப திருப்தியாக இருந்தது. அந்த கதைகளையும் நானுமே வந்து இந்த தடவை வந்து அதை கேட்டு எல்லாம் பண்ணுறது வந்து எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. போன தடவை பண்ணும்போது நானே இந்த கதையை சொன்னேன். நம்ம கதை அந்தளவுக்கு தெரியாதாட்டா கூட நம்ம தெரியாமல் சொல்லலாம். ஆனால் இந்த தடவை வந்து நான் யூடியூப்லேயே போட்டு விட்டுட்டேன். அது ஒரு தனி ஃபீலாகவே இருந்துச்சு. ரொம்ப திருப்தியாக அந்த பூஜையை இந்த தடவை நான் பண்ணி முடித்தேன். கட்டாயமாக நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றி அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த பூஜையை பண்ணுங்கள்.
அவர் அந்த அந்த இப்போ தான் அங்கேயே கிடக்கு வராரு. வராம.
ரொம்ப சூப்பராக அந்த பூஜை முடிஞ்சது. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேறதுக்கு இந்த பூஜையை பண்ணி பாருங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.